ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் மற்ற தேர்தல் போல் அல்லாமல் மக்களுக்கு வாழ்வா சாவா எனும் தேர்தல் என்று திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் சே. மே. மதிவதனி அரக்கோணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் எச்சரிக்கை விடுத்தார். திராவிடர் கழக பொதுச் செயலாளர் சே. மே. மதிவதனி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் அருகில் திமுகவின் வேட்பாளர் எஸ். ஜெகத் ரட்சகனை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: வரவிருக்கும் தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒருமுறை வரும் சாதாரண தேர்தல் அல்ல. 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் வாழ்வா சாவா எனும் தேர்தல். ஏனென்றால் 10 ஆண்டுகளுக்கு மேல் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு மக்கள் மீது பல்வேறு ஒடுக்குமுறைகளை கையாளுகிறது. வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, மத கலவரங்கள் போன்றவற்றால் நாடு பின்னோக்கி சென்றுள்ளதாகவும், இதை மாற்றி அமைக்கும் பொறுப்பு இந்த தேர்தலில் நமக்கு உண்டு என்று கூறினார். இதில் அரக்கோணம் நகர திமுக செயலாளர் VL ஜோதி, திமுக தேர்தல் பொறுப்பாளர் சூர்யா வெற்றிகொண்டான், நகர அவைத்தலைவர் துரை சீனிவாசன், துணை செயலாளர் ராஜ்குமார், நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், அன்புள்ள லாரன்ஸ், பிரதிநிதிகள், தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.